2026 ல் செந்தமிழன் சீமானே முதல்வர். இதை குறித்துதான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவன் நேயர்களுக்கு வணக்கம். நடந்து முடிந்திருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் என்பது செந்தமிழன் சீமானுக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை தந்துள்ளது என்று கூறினால் அந்த வார்த்தை மிகையாகாது. நிச்சயமாக அவர்களுடைய இலக்குப்படி 15% வாக்குகளை இந்த முறை இந்த தேர்தலில் அவர்கள் பெறுவார்கள் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வாக்கு எண்ணிக்கைகளும் இன்று நிச்சயமாக அவர் 15% தொடுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருப்பதாகவே கூறுகின்றது. மேலும் பல இடங்களில் லட்சக்கணக்கில் வாக்குகளை நாம் தமிழர் வேட்பாளர்கள் பெற்றுள்ளதுதான் நிதர்சனமான உண்மை. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாட்டில் வளரக்கூடிய கட்சியாகவே இருந்து வருகின்றது. மேலும் நடந்து முடிந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய உத்வேகத்தை நாம் தமிழர் கட்சிக்கு மக்கள் கொடுத்திருப்பதால் இதன் அடிப்படையிலேயே அடுத்த கட்ட நகர்வுகளை நாம் தமிழர் கட்சி 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான விடயங்களை செய்து முடிக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மேலும் 2026 தேர்தலுக்கான அனைத்து யுக்திகளையும் தற்பொழுதே நாம் தமிழர் கட்சி வகுப்பார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த முறை கிடைக்கக்கூடிய வாக்குகளை வைத்து அடுத்த முறை என்ன செய்யலாம் என்பது குறித்தான மிக சீரிய சிந்தனையை இந்த முறை வாக்கு மக்களுக்கு மேலும் நாம் தமிழர் கட்சிக்கு கூறியிருக்கின்றது. செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது 2009இலிருந்து 2024 வரை தொடர்ச்சியாக அரசியல் களங்களில் மக்களுடன் மட்டுமே கூட்டணி வைத்து களம் கண்டு கொண்டு இருக்கின்றது. செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய முயற்சியால் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தமிழ் மக்களிடத்தில் தமிழ் தேசியம் என்ற ஒப்பற்ற ஒரு உன்னதமான கருத்தியலை கொண்டு போய் சேர்த்திருக்கின்றார். மேலும் ஈழத்தில் நடந்த இனத்திற்கு நிகழ்ந்த துரோகங்களையும் மக்கள் மன்றத்தில் இதுவரை அவர்கள் கூறி முடித்திருக்கின்றார். மேலும் செந்தமிழன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு கிட்டத்தட்ட அவர்களுக்கு 10லிருந்து 14 ஆண்டுகள் தேவைப்பட்டு இருக்கின்றது. மேலும் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அனைத்து செல்வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சி பெறுகின்றது. நல்ல கட்சி என்ற நல்ல பெயரையும் நாம் தமிழர் கட்சி பெற்று இருக்கின்றது. அதன் அடிப்படையிலேயே நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிகமான வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கின்றது. ஒருபோதும் கொள்கைகளை மாற்றாதவர்கள், தொடர்ச்சியாக ஒரே கொள்கையில் இருக்கக்கூடியவர்கள் நாம் தமிழர் கட்சியினர் என்ற சிந்தனையை மக்கள் மன்றத்தில் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் விதைத்திருக்கின்றார்கள். மேலும் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சிக்கு தற்பொழுது அதிகமதிகமாக ஆதரவு எங்கிருந்து வருகிறது என்றால் இளையோர்களிடமிருந்துதான் அதிகமான ஆதரவு செந்தமிழன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் வருகின்றது. நிச்சயமாக இது மிகப்பெரிய எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. எதிர்காலத்தில் தமிழ்நாடு எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற ஒரு கனவு திட்டத்தை நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்தில் தேர்தல் அறிக்கைகள் வாயிலாக சொல்லி வருகின்றது. நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி ஆட்சி அரியணையில் ஏறினால் எதிர்காலத்தில் தமிழ்நாடு நிச்சயமாக ஒரு போற்றக்கூடிய ஒரு நாடாகவும், செல்வ செழிப்பு மிகுந்த நாடாகவும், கல்வியில் தன்னிறைவு அடைந்த நாடாகவும், உணவில் தன்னிறைவு அடைந்த நாடாகவும், நீரில் தன்னிறைவு அடைந்த நாடாகவும், தொடர்ச்சியாக வேலைவாய்ப்புகளில் தன்னிறைவு அடைந்த நாடாகவும் மாறி நிற்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பல்வேறு வேலைவாய்ப்புகளையும் தொழில் உற்பத்திகளையும் பெருக்கி நாட்டை வளர்ச்சி பாதைக்கு எடுத்துச் செல்லும் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களை ஆளும் என்பதை கூறிக்கொண்டு, நிச்சயமாக ஆட்சி அரியணையில் ஏறும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதோர் காணொலி உங்களை சந்திக்கின்றேன். தொடர்ச்சியாக தமிழ் தலைவன் நேயர்கள் ஆதரவு தாருங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.